வணக்கம். நம்ம முகுந்தா ஃபார்மில் இயற்கை விவசாயம் நாட்டு மாடு வளர்த்துட்டு இருக்கோம். இப்போது நவரை பட்டம் நம்ம நட்டிருந்தோம் ஒரு 10 வகை நெல். அதில் அதிகமான அளவு எது நட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னமழகி, அதுதான் நட்டோம். அதே மாதிரி அதுதான் முதல்ல விளைஞ்சி போச்சு. இது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக 2 வாரத்துக்கு முன்னாடி நான் அறுக்க வேண்டியது. கரெக்டாக அது என்ன கன்றாவினே தெரில. நம்ம நெல் அறுக்கணும் போது தான் அந்த மானம் வந்து மழை பெய்யுது. அது என்னன்னு தெரில, வேறு எவனாவது அது மாதிரி பண்ணுறானாலும் தெரில. ஆனால் அன்னமழகி நல்லா விளையுது, நல்லா சப்போர்ட் பண்ணுது இந்த சீசனுக்கு. எவ்வளோ வெயிலாக இருந்தாலும் தாங்கி வளருது. இதுதான் அன்னமழகி. செம்ம விளைச்சல். உடம்போட சூடு பித்தம் எல்லாத்தையுமே இது பண்ணும். நல்லா தூக்கம் வரும். சரியான தூக்கம் வரலன்னா நல்லா தூக்கம் வரும். இது வந்து ஒரு ஜாம் கம்பெனின்ற ஒரு வண்டி. இது ஒரு நெல் கூட சிந்தாது, நல்லா இருக்கும்னாங்க. அதனால் இங்கே எங்கள் ஏரியாவுக்கு வந்தது. டக்குன்னு நான் கூட்டின்னு வந்து அறுத்துட்ருக்கேன். ஃபஸ்ட்டு அன்னமழைக்கு தான் இருக்கிறேன். அன்னமழைக்கு அப்புறம் குழி அடிச்சேன் நான் எப்படி அறுக்கிறேன்றதையும் காட்டுறேன். இது ஃபுல் அண்ட் ஃபுல் விதைக்கு தான். நல்லா விளைஞ்சு போச்சு, சரக்கு விளைஞ்சு போச்சு. இதை சும்மா ஒரு இது கொட்டி ஒரு அல்லு அல்லனா போதும் அப்படின்றாங்க எல்லோரும்.